சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு 10 யூனிட் ஆனது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 10 யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், முழுமையாக தொகுத்து வினாவிடை பயிற்சியானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுல குறிப்பாக ஃபுல் மாடல் டெஸ்ட்ல நம்பர் 4 நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த பகுதியில உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து வினாக்களாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரிவிஷனுக்கான மெட்டீரியல், ரிவிஷனுக்கான ஒன் லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். 8000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் ஆன்சரோட பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? ஸோ அந்த எஜுகேஷன் மெத்தடாலஜில முழு மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறைகள் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரிவிஷனுக்கான ஒன் லைனர் நம்ம கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாம 8000 வினாக்களை உள்ளடக்கிய Question bank. So அந்த Question bank வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்த கட்டமாக 2000 வினாக்கள் ஒரு யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறோம், 200 வினாக்கள். ஸோ அப்போ 10 யூனிட், அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 வினாக்கள். ஸோ விடைகள் கிடையாது, வினாக்கள். இந்த வினாக்களினுடைய PDF உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை முழுமையாக பயிற்சி எடுத்து அந்த வினாக்களை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இந்த 2000 வினாக்களுடைய PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அந்த மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த PDF நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப இந்த 2000 வினாக்களினுடைய PDF பெறுவதற்கு நம்முடைய சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம், இந்த PDF வாங்கிக்கலாம். ஆல்ரெடி நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன், இல்ல Question bank வாங்கியிருக்கிறேங்கிற பட்சத்துல இந்த 2000 வினாக்களினுடைய PDF வாங்கி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபுல் மாடல் டெஸ்டாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இன்றைய பகுதி 4. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், ரிவிஷனுக்கான ஒன்லைனரா இருக்கட்டும், இந்த கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், இதை மட்டும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ற பட்சத்துல உங்களுக்கான மதிப்பெண் எஜுகேஷன் மெத்தடாலஜியா 30 வினாக்கள் கேட்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20 வினாக்களை நீங்கள் எதிர்நோக்குவதற்கு ஏதுவான வழிமுறைகள் இதுல உருவாக்கி தரப்படும்.
அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே நம்ம இப்ப கொடுக்குறோம். இது போக யூனிட் வைஸா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்ல இறுதி கட்ட திருப்புதல்னு உங்களுக்கான ப்ராக்டிஸ் சொல்லி ஒவ்வொன்றுமே இங்க என்னென்ன தகவல் கொடுக்குறோமோ அப்படியே நீங்க நோட்ஸ் எடுத்து பயன்படுத்துங்க. அது உங்களுக்கான அரசு பணி கனவை உறுதி செய்வதற்கான வழிமுறையாக இருக்கும். ஆகவே ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், ரிவிஷனுக்கான ஒன்லைனா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்க், ஸோ இதை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ பயிற்சி வகுப்பினுடைய 4 வினாக்களுக்குள்ள போயிடலாம். அறிவுசார் வளர்ச்சி என்பது அறிவு வளர்ச்சியை குறிக்கக்கூடியது. அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர். அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர் ஹென்றி பி ஸ்மித். கையாளக்கூடிய மாறிகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. கையாளக்கூடிய மாறிகள் தனித்த மாறி என்று அழைக்கப்படுகிறது. ஆளுமையை அளவிடும் நுட்ப முறைகள் எதில் பயன்படுத்தப்படவில்லைனா அறிதலை அறிந்துணர்தலில் பயன்படுத்தப்படவில்லை. பீல் என்பவரது கூற்றின்படி கல்வி உளவியல் என்பது கல்வி அறிவியல். ஒரு தனி மனிதனின் உடல் வளர்ச்சியையும் மற்ற வளர்ச்சியையும் நிலை நிறுத்துவது கீழ்கண்டனவற்றில் எது? மரபு மற்றும் சுற்றுச்சூழல். ஒரு மனிதனின் இரண்டு செயல் நோக்கங்களான சுயநல முனைப்பு மற்றும் பொதுநல முனைப்பு முதலில் முன்மொழிந்தவர் யார்? சுயநல முனைப்பு, பொதுநல முனைப்பு என்பதை முதன் முதலில் முன்மொழிந்தவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? 4 பேர் கொடுத்திருக்கோம். ஹட்சன் ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. கல்வி உளவியலின் 3 முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை. கல்வி உளவியல்ல 3 முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை எவை? ஒன்று, கற்பவர் கற்றல் செயல்முறை, கற்றல் சூழல். சரிங்களா? சோ நல்லா கவனிங்க. ஒன்று, கற்பவர் கற்றல் செயல்முறை, கற்றல் சூழல். தூண்டல் இன்றி புலன்காட்சியை பெறுவது பொய் புலன்காட்சி எனப்படும். தூண்டல் இன்றி, தூண்டல் இல்லாமல் புலன்காட்சியை பெறுவது என்பது பொய் புலன்காட்சியாகும். பின்வரும் முறைகளில் எந்த ஒன்று புறவய தேர்வு வினாவின் வாய்ப்பு வகைக்கான எடுத்துக்காட்டாகும்? பின்வரும் முறைகளில் எந்த ஒன்று புறவய தேர்வு வினாவின் வாய்ப்பு வகைக்கான எடுத்துக்காட்டுனா அங்கீகரித்தல். ஆப்ஷன் பி அங்கீகரித்தல். தன் நிறைவை உணர்தல் டேஸ் வகையான தேவையாகும். சமூகம் உளம் சார்ந்த தேவையாகும்.
டேஷ் ஒரு முக்கிய பேச்சு குறைபாடு. இதில் குழந்தையானது சரியாக உச்சரிக்க இயலாமல் போகும்னா விரைந்தொழித்தல். வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற செயல்முறையானது நடைபெறுவது. வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற செயல்முறையானது நடைபெறுவது வாழ்நாள் முழுவதும் நடைபெறும். மன எழுச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த முறை கீழ்கண்டனவற்றில் எது? மன எழுச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த முறை நிலை மாற்றம். ஆப்ஷன் ஏ நிலை மாற்றம். சுய கருத்து என்ற வார்த்தை உண்மையில் யாரால் முன்மொழியப்பட்டது? சுய கருத்து என்ற வார்த்தை உண்மையில் யாரால் முன்மொழியப்பட்டது? 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கோம். இதுல ஆப்ஷன் ஏ லெக்கி என்பவரால் முன்மொழியப்பட்டது. குற்றம் சார்ந்த அண்டையர்கள் மனநோய் ஏற்படுவதற்கு ஒரு டேஷ் காரணியாக கருதப்படுகிறது. குற்றம் சார்ந்த அண்டையர்கள் மனநோய் ஏற்படுவதற்கு சமூக காரணியாக கருதப்படுகிறது. சிந்தித்தல் என்பது குவியும் அல்ல விரியும் அல்ல மற்றும் அது இரண்டு கூறுகளையும் கொண்டது. சிந்தித்தல் என்பது குவியும் அல்ல விரியும் அல்ல மற்றும் அது இரண்டு கூறுகளையும் கொண்டது. டேஷ் நமது தற்போதைய எண்ணங்கள் நாம் எதை பற்றி நினைக்கிறோமோ அல்லது அனுபவிக்கிறோமோ ஆகியவற்றை உள்ளடக்கியது. உணர்வுள்ளவர்கள். விரிந்த சிந்தனை கீழ்கண்ட எதற்கு வழிவகுக்கும்? விரிந்த சிந்தனையானது புதிய படைப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும். அகக்காட்சியை திடீர் சிந்தனை எழுச்சியாக புரிந்து கொள்ளலாம். அகக்காட்சியை திடீர் சிந்தனை எழுச்சியாக புரிந்து கொள்ளலாம். பரிசோதனை என்பது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட உற்று நோக்கலாகும். பரிசோதனை கட்டுப்படுத்தப்பட்ட உற்று நோக்கல். மனமுறிவுக்கு வலுதாக்குதல் ஒரு முக்கிய காரணமாகும் என்று கூறியவர் டாலார்டு. மனமுறிவுக்கு வலுதாக்குதல் ஒரு முக்கிய காரணமாகும் என்று கூறியவர் டாலார்ட். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. சோ அடுத்த வினா பாருங்க. வினா எண் 23. வினா எண் 23 நம்ம காண்கிறோம். டேஷ் பயன்படுத்துவதால் குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும். கீழ்கண்டனவற்றுள் எதை பயன்படுத்துவதால் குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும் கேட்கலாம். கற்பித்தல் உதவிகளை.
அறையினுள் உள்ள அனைத்து பொருட்களையும் உட்கிரகிக்கின்ற ஒருவரின் திறனானது கவன வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. பிரச்சனைக்கான தீர்வு என்பது எதற்கான உதாரணம்? பிரச்சனைக்கான தீர்வு என்பது எதற்கான உதாரணம்? உள்ளொளி வழி கற்றல். ஒரு மனிதனின் நாட்டமானது குறிப்பிட்ட தருணங்களில் சார்ந்திருப்பது. ஒரு மனிதனின் நாட்டங்களானது குறிப்பிட்ட தருணங்களில் சார்ந்திருப்பது மரபு மற்றும் சூழ்நிலை. குமர பருவத்தினரின் மன எழுச்சி இடையூறுகளை சமநிலைப்படுத்த உதவக்கூடிய வழியானது தனிநபர் வழிகாட்டல். ஒரு குழந்தைக்கு உள்ளொளி இல்லாத போது அதன் காரணம் அறிதல் இவ்வாறு தொடர்கிறதுனா முயன்று கற்றல். நெறிபிறழ் குழந்தை என்பது என்ன? நெறிபிறழ் குழந்தை என்பது சுற்றுப்புறத்துடன் சமநிலைப்படுத்த முடியாமை. சுற்றுப்புறத்துடன் சமநிலைப்படுத்த முடியாததை நெறிபிறழ் குழந்தை என்று நாம் அழைக்கின்றோம். ஒரு நபரின் டேஷ் வெளிப்பாடுகள் ஊக்கிகள் ஆகும். தேவையின் வெளிப்பாடு. பியாஜேயின் அறிவு வளர்ச்சி நிலைகளுள் எந்த நிலையில் தனிநபர் பகுத்து அறிதலில் இருந்து சிக்கலான சிந்தனை முறைக்கு நகர்வர்? முழு செயல் நிலை. ஆப்ஷன் சி முழு செயல் நிலை. உடல் மற்றும் உள்ளம் சார்ந்த குறைபாடுகள் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? உடல் மற்றும் உள்ளம் சார்ந்த குறைபாடுகள் ஏற்படுவதற்கான காரணம் மரபு நிலை. எந்த நிலையில் குழந்தையின் நடத்தை தன்மையை சிந்தனையில் உள்ளது? 0 முதல் 3 வருடங்கள். எந்த நிலையில் குழந்தையின் நடத்தை தன்மைய சிந்தனையில் உள்ளதுனா 0 முதல் 3 வருடங்கள். மனிதனின் அடிப்படை ஆளுமை பண்பு என்பது மரபு மற்றும் சூழ்நிலை அடிப்படையில் கணிக்கப்படுகிறது. மரபு மற்றும் சூழ்நிலை அடிப்படையில் கணிக்கப்படுகிறது. எந்த ஒரு பருவத்தில் ஒப்பார் குழு உறவுகள், பள்ளி சூழல் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் மன எழுச்சி நடத்தையை பாதிக்கும்? குழந்தை பருவம். ஆப்ஷன் சி குழந்தை பருவம். மன எழுச்சியை அடையாளப்படுத்துதல் மற்றும் அளவிடுதலில் அகநோக்கு அணுகுமுறையின் முக்கூறு மாதிரியை உருவாக்கியவர்.
மன எழுச்சியை அடையாளப்படுத்துதல் மற்றும் அளவிடுதலில் அகநோக்கு அணுகுமுறையின் முக்கூறு மாதிரியை உருவாக்கியவர் வில்ஹெம் உண்ட். ஒரு புதிய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் ஒருவன் தன்னை ஏற்புடைய, ஒரு புதிய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் ஒருவர் தன்னை ஏற்புடைய தாக்கிக் கொள்ளும் திறனை டேஸ் என்று குறிப்பிடுகிறோம். தாக்கிக் கொள்ளக்கூடிய திறனை டேஸ் என்று குறிப்பிடுகிறோம்னா நுண்ணறிவு என்று குறிப்பிடுகிறோம். சுயமரியாதை இல்லாமை மனநோய்க்கான அறிகுறி அல்ல. கீழ்கண்டனவற்றில் எது இல்லாமை மனநோய்க்கான அறிகுறி இல்லைன்னு கேட்டாங்கன்னா சுயமரியாதை. சூழ்நிலை கோட்பாடு வகை முத்திரையிடும் கோட்பாடு நெறி பிறழ்வு கோடு வகையின் கீழ் வருகிறது. ஆங்கிலம் தெரிந்த ஒருவருக்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனை என்ன? ஆங்கிலம் தெரிந்த ஒருவருக்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனையானது ஆர்மி ஆல்பா சோதனை. ஆர்மி ஆல்பா சோதனை, ஆப்ஷன் சி. ஆளுமை என்பது it, ego மற்றும் சூப்பர் ஈகோ மனம் ஆகியவற்றின் தொகுப்பாகும் என்று கூறியவர் பிராய்ட். நாட்ட சோதனை கீழ்கண்ட எதை சோதனையிட உதவுகிறது? நாட்ட சோதனை என்பது தனி ஒருவரின் பிரத்யேக செயல்பாடு. சிக்மண்ட் பிராய்டின் கூற்றுப்படி அனைத்து மன செயல்பாடுகளையும் தொண்டும் மன ஆற்றல் டேஸ் அழைக்கப்படுகிறது. லிபிடோ என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அடுத்த வினா, வினா எண் 44. கற்றலில் தூண்டல் துலங்கல் பிணைப்பு கோட்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? கற்றலில் தூண்டல் துலங்கல் பிணைப்பு கோட்பாடு யாரால் முன்மொழியப்பட்டதுன்னா தார்ன்டைக். பிரச்சனையை தீர்த்தலில் புதிர் நிலையை கிளை வழி நிலை என கூறியவர் ஜான் டூயி. டேஸ் பல சூழ்நிலைகளில் ஆண் மற்றும் பெண்களின் எதிர்பார்க்கப்படும் நடத்தைனா பாலின பங்களிப்பு. பாலின பங்களிப்பு என்பது பல சூழ்நிலைகளில் ஆண் மற்றும் பெண்களின் எதிர்பார்க்கப்படும் நடத்தை.
அகநோக்கின் பொருளானது சுய உற்று நோக்கல். சுய உற்று நோக்கல் என்பது அகநோக்கினுடைய பொருள். ஒரு வகுப்பறை சூழலில் ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு உத்தியானது பழைய கற்றலை புதிய கற்றலுடன் இணைத்தல். பழைய கற்றலை புதிய கற்றலுடன் இணைத்தல். ஒரு மனிதன் தன் அனுபவத்தினாலும் மற்றவர்களாலும் அறிவை பெறுவதற்கு எது உந்துதலாக உள்ளது? ஒரு மனிதன் தன் அனுபவத்தினாலும் மற்றவர்களாலும் அறிவை பெறுவதற்கு எது உந்துதலாக உள்ளதுன்னா சூழ்நிலை. ஆப்ஷன் பி சூழ்நிலை. உள பாலின வளர்ச்சியை வித்திட்டவர். உள பாலின வளர்ச்சியை வித்திட்டவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. நல்ல பையன் நல்ல பெண் என்ற நோக்க நகர்வு கீழ்கண்டனவற்றுள் எதை குறிக்கின்றது? நோக்க நகர்வானது கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கின்றது? விடையானது ஆப்ஷன் பி வழக்கமான படிநிலையை குறிக்கின்றது. டைலரின் கோட்பாட்டின்படி ஆக்கத்திறன் நிலைகள் எத்தனை? 5. டைலரின் கோட்பாட்டின்படி ஆக்கத்திறன் நிலைகளானது 5. கீழ்கண்டனவற்றுள் எது கற்றல் விதி அல்ல? ஆயத்த விதி, பயிற்சி விதி, விளைவு விதி. இது ஃபுல்லாமே கற்றல் விதி. இயக்க விதி என்பது கற்றல் விதி அல்ல. ஆளுமையை அடுத்த வினா பாருங்க. ஆளுமையை மதிப்பிட 16 வகையான ஆளுமை காரணிகளின் பட்டியலை முன்மொழிந்தவர் யார்? ஆளுமையை மெயினா கொஸ்டினை அப்படியே பாருங்க. ஆளுமையை மதிப்பிடுவதற்கு 16 வகையான ஆளுமை காரணிகளை முன்மொழிந்தவர் RP காட்டல். அறிவு மற்றும் உடல் இயக்கு புலங்கள் அதிக விளைவு மிக்க நிலையில் கீழ்காணும் ஒன்றில் இல்லாமல் பெறப்படுகின்றன. செயல்முறை இடைவினை. இந்த நிலையில் குழந்தைகள் எந்த ஒரு பிரச்சனையையும் தர்க்க வரிசையில் எடுக்கும் திறன் பெறுகிறார்கள். எந்த நிலையில்? நான் முறையாக சிந்தித்து எண்ணங்களின் அடிப்படையில் செயல்படும் மனநிலை. பள்ளி வழிகாட்டு மையத்தில் குறை அடைவு உடைய மாணவர்களை எதற்கு குறிப்பிடப்பட வேண்டும்னா அறிவுரை பகரும் உளவியலாளருக்கு குறிப்பிடப்பட வேண்டும்.
அடுத்த வினா பாருங்க. லூக்கன் கூற்றின்படி மனநலம் என்பது என்ன? ஸோ அடுத்த வினாவானது உங்களுக்கு நம்ம இங்க கொடுத்திருக்கோம். லூக்கன் கூற்றின்படி மனநலம் என்பது அமைதியாக வாழ்வது. பொதுவான உளவியல் விவரிப்பது சாதாரண மனிதர்கள் நடத்தைகள். பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று அறிவுரை பகர்தலில் உள்ள தொழில்நுட்பம் அல்ல? நாட்டத்தை மாற்றுதல். அனைத்து உடல், அறிவு மற்றும் உளம் சார்ந்த செயல்பாடுகளை டேஸ் தன்னுள் அடக்கியது நடத்தை. இட் என்பதன் பொருளானது நனவிலி மனம். நடத்தை என்னும் சொல் அனைத்து உயிரினங்கள் அவற்றின் முழு வாழ்க்கை செயற்பாடுகளையும் அனுபவங்களையும் குறிக்கிறது. நடத்தை என்ற சொல்லானது அனைத்து உயிரினங்களின் முழு வாழ்க்கை செயற்பாடுகளையும் அனுபவங்களையும் குறிக்கிறது. கீழ்கண்டனவற்றுள் எந்த மண்டலம் கழிவுகளை வெளியேற்றவும் கிருமிகளை அழிக்கவும் செய்கிறதுனா நிணநீர் மண்டலம். ஸோ அடுத்த வினா எண் 65. நம்ம பார்க்கக்கூடிய வினா எண் 65. பழமை ஆக்க நிலையுறுத்த கோட்பாட்டை முதலில் முன்னுரைத்தவர் பாவ்லவ். பழமை ஆக்க நிலையுறுத்த கோட்பாட்டை முதலில் முன்னுரைத்தவர் பாவ்லவ். ஒரு தொழிற்சாலையில் ஏற்படும் வேலை நிறுத்த போராட்டத்தை நேரில் பார்வையிட்டு தகவல்களை சேகரித்து புலன் விசாரணைக்கு உட்படுத்துவது எந்த முறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும்னா கள ஆய்வு முறை. பொருட்கள் அல்லது நிகழ்வுகளை எந்த ஒரு செயல்பாட்டில் அறியும் குழந்தைகள் உள்வாங்கிக் கொள்வது மற்றும் உருவக சிந்தனையானது எந்த நிலையிலும் தோன்றும்? உருவக, ஆப்ஷன் ஏ. பின்வரும் கூற்று மற்றும் காரணத்திற்கு சரியான விடையை தேர்ந்தெடுக. கூற்று: மெல்ல கற்போர் வேகமாக கற்போரை காட்டிலும் சிறந்த நினைவிலிருத்துபவராக தோன்றுகிறார்கள். நினைவில் இருத்துபவராக தோன்றுகிறார்கள். யாரு? மெல்ல கற்போர் வேகமாக கற்போரை காட்டிலும் சிறந்த நினைவில் நிறுத்துபவராக தோன்றுகின்றனர். காரணம், விரைவாக கற்கும்போது மறத்தல் மெதுவாக இருக்கும் மற்றும் மெல்ல கற்கும் போது மறத்தல் விரைவாக இருக்கும். ஸோ இதற்கான விடையானது கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரி மற்றும் கூற்று காரணம் சரியான விளக்கம், ஆப்ஷன் பி.
கடின இலக்குகளின் அதிகரிப்பானது கற்றல் நிலையை குறைக்கும் என்பதே சிறந்த ஊக்கமாகும் என்ற கூற்றை கொண்டவரை வரையறையானது யார்கிஸ் டாட்சன் விதி. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. ஸோ அடுத்து பாருங்க, வினா எண் 70. வாழ்க்கையின் குமர பருவ நிலையில் தனிநபர் அனைத்து பரிணாமங்களிலும் வளர்ச்சி அடையும் குறிப்பினை வெளிப்படுத்துவர். வளர்ச்சி என்பது ஒருவரின் ஒட்டுமொத்த ஆளுமையை பொறுத்து அமைகிறது. முக்கியமான பகுதி, அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வளர்ச்சி என்பது ஒருவரின் ஒட்டுமொத்த ஆளுமையை பொறுத்து அமைகிறது. மன எழுச்சி நுண்ணறிவு என்பதை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? மன எழுச்சி நுண்ணறிவு என்பதை முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஜான் மேயர் மற்றும் பீட்டர் ஸ்லோவே. இரண்டு அமெரிக்கன் பல்கலைக்கழக பேராசிரியர்களால் நுண்ணறிவு மன எழுச்சி என்ற வார்த்தை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா 1990ஆம் ஆண்டு. அனைத்து பின்தங்கிய நபர்களில் எத்தனை சதவீதம் பேர் பெரும்பாலான குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர் கடுமையான மன வளர்ச்சி குன்றிய நிலையில் உள்ளனர்னா 3 முதல் 5% பேர். பொதுவான கூறுகள் மற்றும் நடத்தை முறை ரீதியான செயல்பாட்டிற்கு அடிப்படையில் பல்வேறு நடத்தைசார் செயல்கள் இருப்பதாக கண்டுபிடித்தவர் தார்ண்டைக். Option D Thorndike. வினாயன் 76. வினாயன் 76. ஆளுமையை இரண்டு வகைகளாக அகநோக்கல் மற்றும் புறநோக்கல் என பிரித்தவர். ஆளுமையை இரண்டு வகைகளாக அகநோக்கல் மற்றும் புறநோக்கல் என பிரித்தவர் ஜங்க். ஒரு 16 வயதுடைய பையனுக்கு மன வயது 20 எனில் அவனின் நுண்ணறிவு விகிதம் 12. வைகாட்சியின் கட்டைகள் பின் வருவதை பரிசோதிக்க உதவுகிறது. வைகாட்சியின் கட்டைகளானது பொதுமை கருத்து உருவாக்குதல் பரிசோதிக்க உதவுகிறது. லெக்கி என்பவர் முன்மொழிந்த லெக்கி என்பவர் முன்மொழிந்த தற்கருத்து என்ற சொல்லை தன் நெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தலில் ஏற்றுக்கொண்டவர் Carl Rogers. Option A Carl Rogers. மறத்தல் வளைகோடு வழங்கும் கருத்து என்பது தக்க வைத்தல் சதவீதம். ஆப்ஷன் சி தக்க வைத்தல் சதவீதம். மனித பரிசோதனை உளவியல் என்பதே கல்வி உளவியலாகும்.
முதல் நிலை குழு என்பவர் சமூக முகவர் ஆவர். நுண்ணறிவானது குமர பருவத்தில் செழுமை அடையும். நுண்ணறிவு குமர பருவத்தில் செழுமை அடையும். வகுப்பறை கற்பித்தலில் ஒரு ஆசிரியர் டேஸை அடிப்படையாக கொண்ட மாணவர்களின் நடத்தையை கட்டுப்படுத்த, மேலாண்மை செய்ய மற்றும் கணிக்க முடியும். ஆய்வுகள். ஆப்ஷன் சி இதற்கான விடை ஆப்ஷன் சி ஆய்வுகள். கற்போர் பட்டியலிலிருந்து விலக கீழ்கண்டனவற்றில் எது காரணமாகாதுனா அவா. ஆப்ஷன் டி அவா. அகக்காட்சி கற்றலில் வலுவூட்டல் கற்றல் என்பது எதன் மூலம் நடைபெறுகிறது? பின்னூட்டம் மூலம் நடைபெறுகிறது. பொறியியல் நாட்டம் என்பது இந்த வகையை சார்ந்ததுனா கல்வி செயல்பாடு சார்ந்த நாட்டம். பொறியியல் நாட்டம் என்பது கல்வி செயல்பாடு சார்ந்த நாட்டம். பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று குமர பருவத்தினருக்கு தேவைப்படுவதில்லைனா சுயவயப்படுத்துதல் தேவை. நடத்தைவியலாளர் கூற்றின்படி சிந்திப்பதை தொடங்கும் முன் எது முழுமையாக தேவைப்படுகிறது? சிந்திப்பதற்கு முன் எது முதன்மையானதாக இல்ல முழுமையானதாக தேவைப்படுகிறதுனா மன கருத்தின் உருவம். தனியாள் ஆய்வின் மூன்றாம் நிலை. தனியாள் ஆய்வின் மூன்றாம் நிலையானது மெய்யான திறனாய்வு மற்றும் சேகரிக்கப்பட்ட தரவுகளை பொருட்படுத்துதல். சேகரிக்கப்பட்ட தரவுகளை பொருட்படுத்துதல். ஸோ அடுத்த பகுதி வினா எண் 91. ஒரு தனிப்பட்ட மனிதர் தன்னுடைய விரக்தி அடைந்த ஆசைகளை கற்பனையாக சாதித்து திருப்தி அடைவது பகற்கனவு காணுதல் ஆகும். ஒரு தனிப்பட்ட மனிதன் தன்னுடைய விரக்தி அடைந்த ஆசைகளை கற்பனையாக சாதித்து திருப்தி அடைவது என்பது பகற்கனவு காணுதல் ஆகும். சொற்களை கையாளும் நுண்ணறிவு என்பது மொழியியல் நுண்ணறிவு. மைத்தள சோதனையில் எத்தனை அட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன? 10. பின்பற்றுதல் மற்றும் வலுப்படுத்துதல் டேஸ் முக்கிய பங்கு வகிக்கிறதுனா குழந்தைகளின் மொழி வளர்ச்சியில் பின்பற்றுதல் மற்றும் வலுப்படுத்துதல் என்பது குழந்தைகளின் மொழி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அறிவுரை பகர்தல் செயல்முறையில் அறிவுரை பகர்பவரின் சுய ஏற்புடைமை முதன்மை பெறுகிறது. அறிவுரை பகர்தல்ல செயல்முறையில் அறிவுரை பகர்பவரின் சுய ஏற்புடைமை முதன்மை பெறுகிறது.
ஆக்க செயற்பாட்டில் சிக்கலை வரையறுத்தல் மற்றும் விளக்கம் அளித்தலுக்கான நிலை என்பது என்ன? தயார்படுத்துதல். ஆப்ஷன் பி தயார்படுத்துதல். அடுத்த பகுதி பாருங்க. உலக சுகாதார நிறுவனத்தின்படி 1965 குடிப்பவர் என்பது ஒரு மிதமிஞ்சிய குடித்தல் உடையவர். கற்றல் வளைவில் முன்னேற்றம் இல்லாத காலத்தை டேஸ் என்று அழைக்கப்படுகிறதுனா பிளாட்டு என்று அழைக்கப்படுகிறது. மொழி தகவல் தொடர்புக்கு பயன்படுகிறது என்பது அறிவுசார். சிக்கல் நடத்தையை மாற்ற யார் மாதிரியாக்க உத்தியை உருவாக்கியதுனா ஆல்பர்ட் பண்டுரா. இந்த ஆல்பர்ட் பண்டுரா என்பவர் சிக்கல் நடத்தையை மாற்ற மாதிரி ஆக்க உத்தியை உருவாக்கினார். ஸோ மொத்தம் இந்த பகுதியில 100 வினாக்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.